Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் sentences பார்க்க போகிறோம். சென்டென்சஸ்னால் வாக்கிய வாக்கியங்கள் அப்படின்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்ப்போம். பாட் படு அப்படின்னா ரீட் அ லெசன். பாட்னா லெசன், படுனா ரீட், பாடத்தை படி. பாட் படு, read a lesson. Next fool law. ஃபூல்னா flower, லானா கொண்டு வா. அப்போ பிரிங் அ ஃப்ளார், பூவை கொண்டு வா அப்படின்ட்டு அர்த்தம். ஃபூல் லா, bring a flower. Third one போத்தல் லா. போத்தல்னா பாட்டில், லானா நம்ம இதுக்கு முன்னாடி சென்டென்ஸ்லேயே பார்த்தோம் bring. So bring a bottle. So நம்ம இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், ஏதோ ஒரு பொருளை சொல்லி லா அப்படின்னா அந்த sentences எப்படி வரும், பிரிங் அ பாட்டில், இல்லைன்னா கிதாப் லா அப்படின்னா பிரிங் அ புக், அந்த மாதிரி அர்த்தம். Next one fourth one மேஜ் லா. அதே மாதிரி தான் பிரிங் அ டேபிள், டேபிளை கொண்டு வா அப்படின்ட்டு அர்த்தம். நெக்ஸ்ட்டு நீம் கா பேடு, நீம் ட்ரீ, இது வந்து வேப்ப மரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து நீம் கா பேடு, பேடுனா ட்ரீ. சிக்ஸ்த்து ஒன் பாரத் கி மாதா. பாரத் கி மாதானா மதர் இந்தியா, இந்தியா தாய் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பாரத் கி மாதானா மதர் இந்தியா. நெக்ஸ்ட்டு தாயே முட் அப்படின்னா ரைட் டர்ன், தாயேனா ரைட் சைடு, வலது பக்கம். நெக்ஸ்ட் ஒன் அதோட ஆப்போசிட் பாயே முட் அப்படின்னா லெஃப்ட் சைடு, பாயேனா லெஃப்ட் சைடு, முடுனா டேர்ன் பண்ணுன்னு அர்த்தம், இடது பக்கம் திரும்பு அப்படிங்கிறது அர்த்தம். நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் ராம் ஆயா அப்படின்னா ராம் கேம், ராம் வந்தான் அப்படின்னா அவன் வந்ததை நம்ம எப்படி மென்ஷன் பண்ணுறோம்னா ஆயா, ராம் கேம். ஸோ இந்த சென்டென்சஸை நம்ம வந்து எப்படி ரீட் பண்ணணும், அதோட இங்கிலீஷ் மீனிங் என்ன, தமிழில் என்ன மீனிங் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு படித்தோம். ஸோ கண்டினியூஸாக இதே மாதிரி நிறைய சென்டென்சஸை பார்க்கலாம். ஸோ இந்த சென்டென்சஸை பார்க்குறது முன்ன பார்க்குறதுனால நம்மளோட ஸ்போக்கன் ஹிந்தி வந்து நல்லாவே டெவலப் ஆகும். ஸோ கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.